இப்போதான் ஃபஸ்ட் டைமாக சேனல் பார்க்குறீங்களா? மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை எனேபிள் பண்ணிக்கோங்க.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக கொலு வழிபாடு புதிதாக வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரி எளிமையான முறையை பயன்படுத்தி நம்ம இந்த வழிபாடை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும், கொலு வழிபாட்டில் எந்த மாதிரி கொலு படிகள் அமைச்சு வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவு மூலமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் கொலு வழிபாடே செய்யாதவர்கள் இல்லைன்னா கொலு வழிபாடு வந்து மாமியார் வீட்டும் சரி இல்லை அம்மா வீட்டும் சரி இந்த வரைமுறைகள் இல்லாதவங்க எந்த மாதிரி முறையில் இந்த நவராத்திரி கொலுல அம்பாளுடைய அருளை பெற எளிமையான 3 வழிமுறைகள் வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவு மூலமாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் இந்த பதிவு முழுமையாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல இந்த நவராத்திரியை பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி தினத்துல பாத்தீங்கன்னா மலைமகள், அலைமகள், கலைமகள் ஒரே ரூபமாக இணைந்து மக்களுக்கு துன்பத்தை கொடுத்து வந்த மகிஷாசுரனை வதைத்த அந்த தினத்தை தான் நம்ம நவராத்திரி தினமா அந்த விழாவை கொண்டாடுறோம். இந்த ஆண்டு நவராத்திரி திருநாள் எப்ப நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் 7ஆம் தேதி. இந்த நவராத்திரி திருநாள்ல முக்கியமா பார்க்கப்படுறது பாத்தீங்கன்னா கொலு வைக்கும் முறைதான். கொலு வைக்கும் முறை வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கொலு முதல்ல ஏன் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கொலு வைப்பது பலரும் பாரம்பரியமா வைத்து வர்ற வழக்கம். அது மட்டும் இல்லாம கொலு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும், எந்த வரிசையில கொலு பொம்மைகள் வைக்கணும் அப்படிங்கிறதையும், புதுசா இப்பதான் நீங்க கொலு பொம்மைகள் வைக்க போறீங்க அப்படின்னா அது எப்படி எந்த முறையில கடைபிடிக்கணும், அதோடைய அவசியத்தையும் அந்த படி வைக்கக்கூடிய முறையையும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். எத்தனை படி வரிசைகள்ல நம்ம படி வைக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா 3 படி அமைக்கலாம், இல்லை என்றால் 5 படி, இல்லைன்னா 7 படி, இல்லை என்றால் 9 படி, இது மாதிரி 11 படிகள் வரை நீங்க அமைக்கலாம். படிப்படியாக பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தும் வகையில உலகில இருக்க உயிரினங்கள் எப்படி படிப்படியாக தோன்றுச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு விளக்கமாக வந்து காட்டும் விதத்துல பாத்தீங்கன்னா மனிதனுடைய படிப்படியான தன்னுடைய கடந்து வந்த வாழ்க்கையை முன்னேற்றும் விதத்துல அதன் அடிப்படையில அதை உணர்த்தும் விதத்துல நம்ம படிகளை அமைக்கணும். இப்ப கொலு பொம்மைகள் எந்த வரிசையில அடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தொல்காப்பியத்துல பாத்தீங்கன்னா கொலு குறித்து மிக தெளிவா விளக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு புரியும்படி பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் வைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கொலு படியில பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலும் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு அப்படின்னு உயிரினங்களை வரிசைப்படுத்தி நம்ம வைக்கிறது அவசியம். முதற் படியில பாத்தீங்கன்னா ஓரறிவு உயிரினமா கருதப்படுற மரம், செடி, கொடிகள் இது மாதிரியான ஓரறிவு இருக்கிற உயிரினங்களுடைய அந்த பொம்மைகளை பாத்தீங்கன்னா நம்ம முதற் படியில அமைக்கிறது அவசியம். இரண்டாவது படியில பாத்தீங்கன்னா ஈரறிவு உயிரினமா கருதப்படுற நத்தை, சங்கு இது மாதிரி இரண்டு அறிவு கொண்ட உயிரினங்களை வந்து இரண்டாவது படியில அமைக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூன்றாவது படியில என்ன அமைக்கணும்னு பார்க்கலாம். மூன்றாவது படியில பாத்தீங்கன்னா கரையான், எறும்பு இது மாதிரியான மூன்று அறிவு கொண்ட உயிரினங்களை நம்ம மூன்றாவது படியில அடுக்கணும். நான்காவது படியில பாத்தீங்கன்னா நான்கறிவு உயிரினமா கருதப்படுற நண்டு, வண்டுக்கள் இது மாதிரியான உயிரினங்களை நான்காவது படியில அடுக்கணும். ஐந்தாவது படியில பாத்தீங்கன்னா பறவைகள், விலங்குகள் இது மாதிரியான உயிரினங்களை ஐந்தாவது படியில அமர்த்தணும்.
ஆறாவது படியில பாத்தீங்கன்னா ஆறறிவு உயிரினமா கருதப்படுற, அதாவது மனிதர்கள் கடைபிடிக்கிற பழக்க வழக்கங்கள், திருமணங்கள், கடை வியாபாரம், இது மாதிரியான நடனம், இது போன்ற நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டும் விதத்துல ஆறாவது படியில பாத்தீங்கன்னா மனிதர்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பொம்மைகளை நம்ம அடுக்கி வைக்கணும். ஏழாவது படியில பாத்தீங்கன்னா மனிதர்களில் இருந்து உயர்ந்த மகான்களான பொம்மைகளை வந்து நம்ம வைக்கணும். அதாவது விவேகானந்தர், வள்ளலார், காஞ்சி மகான், பெரியார், இது மாதிரியான முக்கியமான மகான்களுடைய பொம்மைகளை நம்ம வந்து ஏழாவது படியில அமர்த்தணும். எட்டாவது படியில பாத்தீங்கன்னா பகவானின் அவதாரங்களை நம்ம வைக்கணும். அதாவது தசாவதாரம், அஷ்டலட்சுமி பொம்மைகள், இது மாதிரியான பகவானுடைய பொம்மைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து எட்டாவது படியில நம்ம அமர்த்தணும். ஒன்பதாவது படியில பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவியதா கருதப்படுற பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி இது மாதிரியான பொம்மைகளை வந்து நம்ம அமர்த்தணும். பூரண கலசம், கும்பத்தை வந்து அந்த ஒன்பதாவது படியில தான் நம்ம அமர்த்தணும். இதோடு மட்டும் இல்லாம நம்ம பிள்ளையார் பொம்மைகள், அதுக்கப்புறம் முருகர் பொம்மைகள், இது மாதிரியான முக்கியமான பகவான், அதுக்கப்புறம் முக்கியமான கடவுள்களுடைய பொம்மைகள் இருந்துச்சுன்னா நம்ம அந்த படியில நம்ம அமர்த்தலாம். இந்த மாதிரி வரிசைப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையான பொம்மைகளையும் நம்ம அடுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி கொலு அமைக்க விரும்புறவங்க பாத்தீங்கன்னா நான் சொன்ன அந்த வரிசைகள்ல 3, அதுக்கப்புறம் 5 இந்த மாதிரியான வரிசைகள்ல பாத்தீங்கன்னா நம்ம வைக்கலாம். யார் வேணாலும் பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் வைத்து வழிபடலாம். இவங்க தான் வைக்கணும், அவங்க தான் வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது. விரும்புறவங்க கடவுளை வச்சு கொலு பொம்மையை அமைச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்க யாரு வேணாலும் வழிபடலாம். இது புதிதாக இந்த நவராத்திரியில பாத்தீங்கன்னா கொலு பொம்மைகள் அமைத்து அந்த படி அமைச்சு வழிபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட சேர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா வீடு முழுக்க கலர் லைட் செட்டிங்ஸ் எல்லாம் வச்சு நீங்க அழகா வந்து இந்த கொலு படி அமைச்சு நீங்க வழிபடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கொலு வைக்காதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்கள் இருந்தாலும் சரி, கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால வைக்க முடியாமல் போனவர்களும் சரி, கண்டிப்பா இந்த பதிவு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொலு வைக்க முடியாதவர்கள் சாதாரணமா பாத்தீங்கன்னா நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு வந்து பூ அலங்காரங்கள் செஞ்சு வழிபடலாம். அது மட்டும் இல்லாம நவராத்திரி விழாவுல பாத்தீங்கன்னா 9 நாட்களிலும் தினமும் ஒவ்வொரு தானியங்களை வேக வச்சு அதை நெய்வேத்தியமா அம்பாளுக்கு படைச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நெய்வேத்திய பொருட்களை பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற நண்பர்கள் இல்ல உற்றார் உறவினர்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். ஏன்னா அந்த தாம்பூலத்தோட சேர்த்து நம்ம பண்ணி வச்சிருக்க நெய்வேத்தியமும் அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்துக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கிறோம். நம்ம எதுக்காக இந்த நவராத்திரியில கொலுப்படி அமைச்சு நம்ம வழிபட்டுட்டு எதுக்கு தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் வரும். எதுக்காக நவராத்திரி கொலுல நம்ம தாம்பூலம் கொடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தாம்பூலம் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யறதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நவராத்திரி தினத்துல வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களுடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய பூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமா பார்க்கப்படுது. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா நவராத்திரியில வீட்டுக்கு யாரையும் அழைக்கிற பழக்கம் இல்லாம கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நவராத்திரியில யாருக்கும் உங்க வீட்டுக்கு வரவில்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்க மாலை நேரத்துல அம்பிகைக்கு பிடித்த மலர்களை சூடி நெய்வேத்தியம் படைத்து அம்பாளுக்கு உகந்த போற்றி பாடல்களை பாடி இந்த மாதிரி முறைகளை நீங்க வழிபாடு செய்யலாம்.
அம்பிகையினுடைய பூரண அருள் கிடைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா முடிந்தால் உங்க வீட்டுல நான் சொன்னது மாதிரியே பாத்தீங்கன்னா படிகளை அமைச்சு கொலு வைத்து வழிபாடு பண்ணுங்க. முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா வீட்டுல கொலு வைத்து வழிபட முடியாதவங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்க மாதிரி வீட்டுல சாதாரண முறையில நெய்வேத்தியம் படைச்சு நீங்க அந்த அம்பிகைய பூரணமாக வந்து மனசுல நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த நவராத்திரியில 10 நாட்களும் அம்பிகை நினைச்சு நம்ம வழிபடுறதுனால பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை வெற்றி பெறது மட்டும் இல்லாம சகல ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமா சொல்லப்படுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நவராத்திரி கலசம் வந்து எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவராத்திரி கலசம் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு மேடை அமர்த்தி அந்த மேடையில பாத்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க அதுல குடம் வைக்கிற பழக்கம் இருந்தா குடம் வைக்கலாம், இல்லைன்னா செம்பு வைக்கிற பழக்கம் இருந்தா செம்பு வச்சுக்கலாம். நீங்க அந்த மாதிரி செம்பு எடுத்து வச்சுட்டு அதை நல்லா மஞ்சள் குங்குமம் இட்டு சுத்தியும் பாத்தீங்கன்னா நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல ஒரு முக்கா படி அளவுக்கு பாத்தீங்கன்னா தண்ணீர் வந்து நிரப்பிக்கணும். இல்ல நீங்க கங்கா தீர்த்தம் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது கடல்ல இருந்து நீங்க தண்ணீர் கொண்டு வந்திருக்கீங்க, முக்கியமான புண்ணிய ஸ்தலங்கள்ல இருந்து கொண்டு வந்திருக்க தண்ணீர் இருக்குன்னா கூட அந்த தண்ணீர் வந்து நீங்க நிரப்பிக்கலாம். அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த பொருட்களான லட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான மங்கள பொருட்களான சொல்லப்படுற பொருட்களை நீங்க அதுல சேர்க்கலாம். ஏலக்காய், லவங்கம் இது மாதிரி பொருட்கள் சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் வந்து சேர்க்கணும். இதை சேர்த்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரும்பவும் சுத்தி பாத்தீங்கன்னா மா இலை வச்சுட்டு அதன் மேல வந்து தேங்காய் வச்சு, தேங்காய் பாத்தீங்கன்னா மஞ்சள் ஃபுல்லா வந்து நீங்க மஞ்சள் ஃபுல்லா பூசிட்டு அதன் மேல பாத்தீங்கன்னா குங்குமம் இட்டு நீங்க கலசம் தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த கலசத்தை தான் 9 நாள் வச்சு நம்ம வழிபாடு செய்யணும். இந்த 9வது படியில தான் இந்த கலசம் வைக்கணும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க அதே மாதிரி கலசம் வச்சு 9 நாட்கள் வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த கலசத்தை பாத்தீங்கன்னா விசர்ஜனம் செய்யும் முறையையும் நான் சொல்லிடுறேன். 9 நாள் கணக்குல நம்ம கலசம் ரெடி பண்ணி வச்சாலும் நம்ம 10வது நாள் நிறைவுல தான் நம்ம கலசத்தை விசர்ஜனம் பண்ணணும். கலசம் வந்து எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா நீங்க கலசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நீங்க பூஜையெல்லாம் சிறப்பா முடிச்சிருக்கணும். கலசத்துல இருக்க தேங்காய் பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிடலாம். இதை பாத்தீங்கன்னா சைவ உணவு சமைக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுற்றி வச்சிருக்க அந்த மா இலை பாத்தீங்கன்னா நீங்க கால்படாத இடத்துல சேர்க்கணும். அதுல இருக்க நீர் பாத்தீங்கன்னா வீட்டுல மூல முடுக்கு பகுதிகளில் நம்ம தெளிச்சு நம்ம அந்த தண்ணீரை முழுக்க வந்து நம்ம தெளிச்சு விட்டுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி முறையில தான் பாத்தீங்கன்னா கலசம் பிரிக்கணும். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா கொலு தொடர்ந்து வைக்க வேண்டுமா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து சந்தேகங்கள் இருக்கும். நீங்க ஒரு முறை பாத்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வருடம் வருடம் கலசம் வைத்து வழிபடணும். அது மட்டும் இல்லாம நீங்க இது வரைக்கும் நீங்க கொலு வைத்து வழிபட முடியாத பட்சத்துல நீங்க சிம்பிளான முறையில கூட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆனா நீங்க ஒரு முறை பாத்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வருடம் வருடம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா கலசம் வைத்து கொலு வழிபாடு செய்யணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்துல இந்த கொலு வைத்து வழிபடலாமா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா மாதவிடாய் நேரத்துல கொலு வைத்து வழிபடக்கூடாது. நம்ம கலசம் அமைக்கும் முறையே பாத்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடும் ஒரு முறை. அந்த முறையை பாத்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்துல கண்டிப்பா வந்து பண்ணவே கூடாது. இது இயற்கையா அமையக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை நினைச்சு நீங்க வருத்தப்படவும் வேண்டாம். இந்த வருடம் வைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, அடுத்த வருடம் பாத்தீங்கன்னா நீங்க சிறப்பா வந்து கொலு அமைத்து வழிபடலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா தாம்பூலம் கொடுக்கும் முறையில பாத்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அதுக்குன்னு ஏதாவது முறைகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். இந்த மாதிரி தாம்பூலம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள்ல தான் தாம்பூலம் வந்து கொடுக்கணும். நீங்க தாம்பூலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ் பீட் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வளையல் வைத்து கொடுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க. திருமணமான பெண்களுக்கு நீங்க கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா தாலி கயிறு மஞ்சள் கிழங்கு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கட்டாயம் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள். இதையும் தாண்டி நீங்க ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா மருதாணி கொடுக்கலாம், பொட்டு, கண்ணாடி, இது மாதிரியான பொருட்கள் வந்து நீங்க அதிகமா வைத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கொடுக்கலாம். நீங்க திருமணம் ஆனவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலம் கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தைக்கு நீங்க ஒரு சின்ன தாம்பூலம் கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த மாதிரி குழந்தைக்கு கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா குழந்தை அணியிற மாதிரி ஏதாவது ஆடைகள் வைத்து கொடுங்க. இல்லைன்னா அவங்க குழந்தைக்கு போட்டு விடுற வளையல் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி கன்னியா பூஜை அப்படின்னு சொல்லப்படுற இந்த சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம் பாத்தீங்கன்னா நம்ம கன்னியா பூஜை அப்படிங்கிற பூஜை செய்த பலன் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி முறைகள் எல்லாம் நீங்க தாம்பூலம் வந்து கொடுக்கலாம். நீங்க எந்த மாதிரி முறையில கொடுக்கணும்னு நீங்க பிளான் பண்ணி கொடுங்க. நீங்க 3 தாம்பூலம் கொடுக்குறீங்கன்னா கொடுங்க, 5 கொடுக்குறீங்கன்னா கொடுங்க. உங்களால முடிந்தது, உங்களால எவ்வளவு தாம்பூலம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி முறையில கொடுங்க. ஆனா நீங்க கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு அதிகமாகவும் மற்றவர்களுக்கு கம்மியா கொடுக்குற மாதிரி இல்லாம ஒரே மாதிரி கொடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி தான் நம்ம நினைச்சு நம்ம வரக்கூடிய வீட்டுக்கு வர பெண்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னா டெய்லியும் ஹாரதி காட்டணுமா அப்படின்னு மாதிரி நிறைய கேள்விகள் வரும். கண்டிப்பா தினமும் ஹாரதி காட்டுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க 10 நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கொலு படி அமைச்சு வழிபடுவீங்க. 9 நாட்களும் பாத்தீங்கன்னா அம்பிகையை வீட்டுல வச்சு வழிபடும் பொழுது அம்பிகைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களை சிறப்பான முறையில செஞ்சு நம்ம வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா தீபதூப ஆராதனை ஆரத்தி எல்லாம் காமிச்சு வழிபாடு செய்யணும். எந்தெந்த நேரங்கள்ல சரியான நேரங்கள்ல நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம எந்த ராகம் பாடி நம்ம வழிபாடு செய்யணும், எந்த முறையில எந்த திருதி நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த நவராத்திரி வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். துர்கா, சரஸ்வதி, லட்சுமி மட்டுமின்றி துர்க்கையினுடைய 9 வடிவங்களையும் போற்றி வழிபடும் பண்டிகை தான் நவராத்திரி ஆகும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நவராத்திரி விழா எப்போது கொண்டாடப்படுது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இதனுடைய தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லியாச்சு. இந்த வருடம் நம்ம வழிபடக்கூடிய இந்த நவராத்திரியோட சிறப்பு என்ன அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த நவராத்திரி பாத்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் கொண்ட நவராத்திரி. அதாவது ஹாசாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு 4 விதமான நவராத்திரி பாத்தீங்கன்னா இந்த வருடம் அதாவது 2024ஆம் ஆண்டு வரும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சாரதா அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி தான் பாத்தீங்கன்னா நம்ம கொண்டாடக்கூடிய நவராத்திரி. புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னிராசியில் பயணிக்கும் காலமாக இருக்கிறதுனாலையும் அம்பிகையினுடைய விதமான வடிவங்களை வந்து போற்றி வழிபடும் காலமாக இந்த நவராத்திரி வந்து நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம இத மகா நவராத்திரி அப்படின்னு கூட சொல்லுவோம்.
நவராத்திரி ஒவ்வொரு நாளிலும் பாத்தீங்கன்னா சக்தியினுடைய ஒவ்வொரு வடிவத்தை முதன்மைப்படுத்தி நம்ம வழிபடுறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த கொலு அமைச்சு நம்ம நவராத்திரி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பு. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நவராத்திரியை நிறைவான 10வது நாளில் விஜயதசமி விழாவும் வரும். அதையும் நம்ம 10 நாட்களா கணக்கிட்டு தான் இந்த நவராத்திரி கொலுவை நம்ம வழிபாடு செய்யணும். விஜயதசமியோடு சேர்த்து 10வது நாளா நம்ம வழிபட காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பிகை மகிஷாசுர வர்த்தினியாக மகிஷன் என்ற அரசனை வதம் செய்து வெற்றி கொண்ட அந்த நாள் தான் விஜயதசமி நாள். அதனால வெற்றி கொண்ட நாளையும் சேர்த்து நம்ம 10 நாட்களா குழு அமைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை பாத்தீங்கன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தசரா அப்படிங்கிற பெயர்ல கொண்டாடுறோம். இது தீமையை அழிக்கப்பட்டு உலகில் நன்மை காக்கப்பட்டது அப்படின்னு நினைவுபடுத்தும் விதத்துல கொண்டாடப்படும் நாள் தான் இந்த தசரா நாள். ஒவ்வொரு ஆண்டும் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசைக்கு அடுத்து வர்ற பிரதமை துவங்கி தசமி திதி வரையில், அதாவது 10 நாட்களில் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை கொண்டாடப்பட இருக்கு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை துவங்கி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ளது. அக்டோபர் 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா துர்காஷ்டமி அல்லது சரஸ்வதி பூஜையா கொண்டாடப்படுறோம். அக்டோபர் 12ஆம் தேதி தான் பாத்தீங்கன்னா விஜயதசமி விழாவாக கொண்டாடுறோம். இப்ப இந்த நவராத்திரி திருநாள்ல பாத்தீங்கன்னா நம்ம கொலுப்படி அமைத்து எந்த மாதிரி முறையில வழிபடணும், எந்த மாதிரி முறையில கலசம் அமைத்து வழிபடணும், இதே மாதிரி கலசம் அமைத்து வழிபட்டு அந்த கலசம் எப்படி விசர்ஜனம் செய்யணும், மாதவிடாய் நேரத்துல கொலு அமைக்கலாமா, நவராத்திரி திருநாள் கொலு அமைக்க சரியான நேரம் நாள் எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு கொலு வைக்கிற ஆசை இருக்கு, ஆனா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய மாமியார் வீட்டும் சரி இல்லைன்னா உங்க வீட்லயும் சரி இந்த மாதிரி வழக்கம் பழக்கம் இல்லாதவங்க பாத்தீங்கன்னா எந்த மாதிரி முறையில எல்லாம் வழிபடலாம், வழிபடுறதுக்கும் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் வந்து கண்டிப்பா தேவை. கொலுப்படி அமைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா யாரோட சப்போர்ட்டும் இல்லாம வைக்கிறது ரொம்ப சுலபம் கிடையாது. அதனால நீங்க உங்க வீட்டுல இருக்கவங்களோட எல்லாருடைய ஒப்புதலையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொலு வைக்கிறத பத்தி நீங்க யோசிச்சு அதுக்கப்புறம் நீங்க வைக்க ஆரம்பிங்க. ஒன்ஸ் நீங்க வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா கொலுப்படி அமைச்சு நீங்க நவராத்திரி வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்படி கொலுப்படி அமைக்க விரும்பாதவர்கள் இல்லைன்னா அந்த பழக்கமே இல்லாதவங்க பாத்தீங்கன்னா அம்பாளுடைய அருளை எப்படி பரிபூரணமா பெறணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அம்பாளுடைய அருளை பெறதுக்கு நீங்க கலசம் மட்டும் கூட வச்சு வழிபடலாம். கலசம் பாத்தீங்கன்னா எப்படி வரலட்சுமி நோம்புக்கு கலசம் வச்சு நம்ம ரெடி பண்றோமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரி கொலு வைக்காதவங்க பாத்தீங்கன்னா கலசம் வச்சு வழிபடலாம். இல்லைன்னா படம் வச்சிருக்கீங்கன்னா கூட படம் வச்சு கூட வழிபாடு செய்யலாம். இந்த நவராத்திரி கொலு வழிபாட்டுல பாத்தீங்கன்னா கொலு வச்சு வழிபட முடியல அப்படின்னு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வருத்தப்படுவீங்க. அப்படி வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்ல. முடிந்தவங்க பாத்தீங்கன்னா நீங்க கொலு வழிபாடு செய்யலாம். இல்ல முடியாத பட்சத்துல பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி சிம்பிளான முறையில கூட நீங்க வழிபாடு செய்யலாம். ஆனா தொடர்ந்து பாத்தீங்கன்னா 9 நாட்களும் வந்து வழிபடணும். நீங்க கொலு வச்சுட்டு நீங்க சரியான முறையில நெய்வேத்தியம் வைக்கல, இல்ல சரியான முறையில வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நீங்க பின்னாடி ஃபீல் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி முறையில கூட நீங்க வழிபடலாம். கொலு வச்சுதான் வழிபட்டு நம்ம அம்பாளுடைய அருளை பெறணுமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் எதுவுமே இல்லை. கொலு வைக்காமலும் அதுக்கு நிகரான வழிபாட்டு முறைகளும் இருக்கு. அந்த வழிபாட்டு முறையை நம்ம மேற்கொண்டு அம்பாளுடைய அருளை வந்து பரிபூரணமா பெறலாம்.
கொலு வைக்காதவர்கள் சில முறையை பயன்படுத்தி நம்ம வழிபாடு செய்யலாம். அது எந்தெந்த முறையில நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல்ஸ்ல வரும் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வருடம் நவராத்திரி கொலு தினம் வந்து எப்ப அமையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை 3/10/2024 முதல் 12/10/2014 வரை பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வரை அமையுது. இந்த 10 நாட்கள், அதாவது விஜயதசமியுடன் கூடிய அந்த 10 நாட்கள் பாத்தீங்கன்னா விமர்சையா வந்து நடக்க இருக்கு. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா துர்க்கை, சரஸ்வதி, அம்பிகை இவங்க 3 பேரையும் பாத்தீங்கன்னா மனத்துல நிறுத்தி வழிபாடு செய்யறதன் மூலமா நம்ம பரிபூரணமான அருளை பெற முடியும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்க கஷ்டங்கள்லாம் நீங்கி வாழ்க்கை பாத்தீங்கன்னா செல்வ செழிப்படையும் அப்படின்றது ஒரு பெரிய ஐதீகமா கருதப்படுது. கொலு வைத்து வழிபடுறவங்க பாத்தீங்கன்னா நீங்க எப்பவும் போல பாத்தீங்கன்னா கொலு வைத்து நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். கொலு வைக்க முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா அம்பிகையோட அருளை பெறணுங்கிறதுக்கான சில வழிமுறைகளை பாத்தீங்கன்னா பின்பற்றுறது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி எந்த முறையில நம்ம வழிபடணும்னு பாத்தீங்கன்னா அம்பிகையை வழிபடக்கூடிய 9 இரவுகளை தான் நம்ம நவராத்திரி தினமா சொல்றோம். மகிஷன் அப்படிங்கிற அரக்கனை வதம் செய்யறதுக்காக துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி அப்படிங்கிற 3 தெய்வங்களும் பாத்தீங்கன்னா தவம் இருந்து தெய்வங்களிடம் ஆயுதங்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த 3 தெய்வங்களும் சேர்ந்து மகிஷாசுர வர்த்தினியாக உருவெடுத்து அந்த அரக்கனை வந்து அழித்த அந்த நாட்களை தான் நம்ம நவராத்திரி தினமா கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம அந்த நவராத்திரி தினங்கள்ல நம்ம அம்பிகையை ஒவ்வொரு தெய்வங்களாக உருவெடுத்து அந்த தெய்வங்களை பாத்தீங்கன்னா தேவையான நம்ம பூஜைகள் வந்து செய்யறது அவசியம். அது மட்டும் இல்லாம நம்ம அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம சரியான முறையில வழிபடுறது ரொம்ப அவசியம். புரட்டாசி மாதம் அமாவாசையை அடுத்து வர்ற பிரதமை திதியிலிருந்து தசமி திதி வரை அந்த காலங்களை தான் பாத்தீங்கன்னா நவராத்திரி தினமா சொல்றோம். இந்த நவராத்திரி நாட்கள்ல பாத்தீங்கன்னா கொலு வைக்க முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அகண்ட தீபம் வந்து ஏற்றி வச்சு வழிபடணும். அதாவது நவராத்திரி தினம் எப்ப ஆரம்பிக்குதோ அந்த காலை நேரத்துல பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல பாத்தீங்கன்னா அகண்ட தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். நம்ம வீட்டுல நார்மலாவே பாத்தீங்கன்னா ஒரு மண் சுட்டியில வந்து தீபம் ஏற்றி வச்சு வழிபடுவோம். பிரம்ம முகூர்த்த பூஜை இது மாதிரி பூஜைகளை எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றி வச்சு வழிபடுவோம். அந்த மண் சுட்டியிலேயே பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே பெரிய சைஸா வாங்கி வச்சுட்டு 2 திரிகள் வந்து சேர்த்து நல்லா பெரிய திரியா வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு அதுல நீங்க சேர்க்க வேண்டிய நெய் பாத்தீங்கன்னா நெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா நீங்க தீபத்திற்காகவே உபயோகப்படுத்தக்கூடிய பஞ்ச முக எண்ணெய் வந்து நீங்க சேர்த்து அந்த தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்க ஏற்றி வைக்கலாம். இப்படி ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் பாத்தீங்கன்னா 9 நாட்களும் அணையாம பாத்துக்கிறது ரொம்ப அவசியம். இந்த 9 நாட்கள் பாத்தீங்கன்னா எந்த மாதிரி முறையில நம்ம கொலு வழிபாடு எல்லாம் செய்யறோமோ அதே மாதிரி அதுக்கு நிகரான வழிபாடு தான் பாத்தீங்கன்னா இந்த அகண்ட தீபம் வழிபாடு. இந்த தீபத்துல இருக்க திரி தீர்ந்தாலோ பரவாயில்ல, நம்ம திரும்பவும் பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணி நம்ம தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இதுல இருக்க எண்ணெய் குறைய குறைய பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம ரீப்ளேஸ் பண்ணி 9 நாட்களும் பாத்தீங்கன்னா தீபம் வந்து அணையாம நம்ம பாத்துக்கணும். ஒன்ஸ் தெரியாம பாத்தீங்கன்னா நீங்க கவனக்குறைவுல வந்து திரி தீர்ந்தது தெரியாம நீங்க விட்டுட்டீங்கன்னாலும் பரவாயில்ல, நீங்க திரும்பவும் ரீப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க வந்து இந்த 9 நாட்களும் பாத்தீங்கன்னா தீபம் வந்து எரியற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம்.
இந்த மாதிரி நம்ம அகண்ட தீபம் வைக்கிறது பாத்தீங்கன்னா அந்த ஒளியில அம்பிகையை எழுந்தருளி செஞ்சு நம்ம அம்பிகையை வழிபடுறதற்கான ஒரு வழக்கமா கருதப்படுது. இந்த மாதிரி முறையில நம்ம அகண்ட தீபம் ஏற்றி வச்சு வழிபடுறது பாத்தீங்கன்னா கொலு வழிபாடு நம்ம எந்த மாதிரி முறையில 9 நாட்கள் வழிபடுறோமோ அதற்கு நிகரான வழிபாட்டு பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரி முறையில வழிபடுறது பாத்தீங்கன்னா அகண்ட தீபத்துல அம்பிகையை எழுந்தருள செஞ்சு நம்ம வழிபாடு பண்றதுதான். இதுக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கொலு வழிபாட்டுல எந்த மாதிரி முறையில எல்லாம் பண்றோமோ அந்த சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறது, அதுக்கப்புறம் பூ அலங்காரம் பண்றது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். அதே நேரத்துல நம்மளையும் வந்து தயார் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா சரியா இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். என்னன்னா அதுல கொலு அமைக்கிறோம், இதுல கொலு அமைக்காம அகண்ட தீபத்துல அம்பிகையை வந்து நம்ம எழுந்தருள செஞ்சு வழிபாட மேற்கொள்றோம். அதுதான் ரெண்டுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட். அடுத்து எந்த முறையில நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலசம் அமைத்து வழிபடும் முறை. கலசம் பாத்தீங்கன்னா 2 முறையில பாத்தீங்கன்னா நம்ம எழுந்தருள செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணணும். ஒன்று பாத்தீங்கன்னா தண்ணீர் வைத்து நம்ம கலசம் தயார் பண்ணணும். இல்லைன்னா நவதானியங்கள் இல்லைன்னா பச்சரிசி நிரப்பி நம்ம வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். கலசம் அமைக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா சில வழிமுறைகள் எல்லாம் இருக்கு. கலசம் அமைக்கிறதுக்கு உகந்த நேரம் பார்த்து தான் நம்ம கலசம் அமைக்கணும். கலசம் அமைக்க சரியான நேரம்னு பாத்தீங்கன்னா 3/10/2024 நாள் பாத்தீங்கன்னா அன்னைக்கு வியாழக்கிழமை அன்று பாத்தீங்கன்னா நம்ம கலசம் அமைக்கணும். கலசம் பாத்தீங்கன்னா யமகண்டம், ராகு காலம் இந்த மாதிரி நாட்கள் இல்லாத மாதிரி பார்த்து நீங்க கலசத்தை அமைக்கணும். இந்த மாதிரி கலசம் தயார் பண்ணும் பொழுது ஒரு மணப்பலகையை எடுத்து அந்த மணப்பலகையை வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு அதுல கோலம் போட்டு அதன் மேல செம்பு இல்லைன்னா நீங்க குடம் உபயோகப்படுத்துறீங்கன்னா அந்த குடம் எடுத்துக்கோங்க. இப்ப அந்த குடம் இல்லைன்னா செம்புல பாத்தீங்கன்னா நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுலயும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நீங்க பச்சரிசி நிரப்பி நீங்க வழிபடுறீங்க அப்படின்னா அந்த பச்சரிசியை வந்து நிரப்பிக்கணுங்க. ஒரு முக்கால் படி அளவுக்கு நிரப்பினதுக்கு அப்புறம் வெற்றிலை பாக்கு, ஜாதிக்காய், மாசிக்காய், எலுமிச்சம்பழம், நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் காதோல கருகமணி, இது மாதிரி லட்சுமிக்கு தாயாருக்கு பிடித்த மாதிரியான மங்கள பொருட்கள்னு சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அந்த கலசத்துல நம்ம சேர்க்கணும். அதுக்கப்புறம் கலசத்துல மஞ்சள் குங்குமம் சேர்த்ததுக்கு அப்புறம் சுற்றி மாயிலே வச்சுட்டு அதன் மேல பாத்தீங்கன்னா கலச சொம்புக்கு மேல ஒரு தேங்காய் வந்து மஞ்சள் தடவி வைக்கணும். அந்த மஞ்சள் தடவுன அந்த தேங்காயில குங்குமம் திலகம் வந்து இடணும். இந்த கலசம் தயார் பண்ணி நீங்க வைக்கிற படி பாத்தீங்கன்னா 9வது படியில தான் நீங்க வைக்கணும். அப்படி நீங்க ஒன்ஸ் வச்சுட்டீங்கன்னா அதை நம்ம நகர்த்தவே கூடாது. இப்படி நம்ம அமைக்கிற இந்த கலசத்தை பாத்தீங்கன்னா 9 நாட்களும் நகர்த்தக்கூடாது, அப்படியே வச்சு வழிபடணும். நம்ம தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு 9 நாட்களும் வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை வந்து விசர்ஜனம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா அதுவும் நல்ல நேரம் பார்த்து நம்ம விசர்ஜனம் செய்யணும். இது ஒன்ஸ் பாத்தீங்கன்னா கலசம் பச்சரிசியில நிரப்புறது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தண்ணீர் ஊற்றி நம்ம எப்படி கலசம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
தண்ணீர் ஊற்றி நீங்க கலசம் தயார் பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா முக்காப்படி அளவுக்கு அதே மாதிரி தண்ணீர் வந்து நிரப்பிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச மங்கள பொருட்கள் பாத்தீங்கன்னா ஏலக்காய், லவங்கம் சேர்த்துக்கலாம். மித்த பொருட்கள் பாத்தீங்கன்னா பச்சரிசியில சேர்க்கும் பொழுது நல்லா இருக்கும். ஆனா தண்ணீர்ல சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து ஊறிடும் ரொம்ப. அதனால பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும் சேர்த்தாலே போதும். அதுக்கப்புறம் முக்கியமா பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து சேர்க்கறது ரொம்ப அவசியம். இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி மாயிலை வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு மஞ்சள் தடவிட்டு அதுக்கப்புறம் குங்குமம் திலகம் இட்டு அதை தூக்கி மணப்பலகையில மேல அமர்த்தினும். ஒன்ஸ் நீங்க வச்சுட்டீங்கன்னா அதை திரும்ப நகர்த்தக்கூடாது, எடுக்கக்கூடாது. இப்படி நீங்க வைக்கக்கூடிய இந்த கலசம் பாத்தீங்கன்னா கோலம் போட்டு அதுல ஒரு பித்தளை தட்டு வச்சு பச்சரிசி பரப்பி அதன் மேல நீங்க வைக்கலாம். இல்லைன்னா வாழை இலை விரித்து பச்சரிசி போட்டு அதன் மேல நீங்க வைக்கலாம். ஆனா வெறும் தரையில மட்டும் வைக்காம பாத்துக்கோங்க. ஒரு கோலம் போட்டு அதன் மேல வைக்கிறது பாத்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு சிறப்பானதா இருக்கும். இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கலசத்தை பாத்தீங்கன்னா காலை மாலை ரெண்டு வேளையிலையும் பாத்தீங்கன்னா பூ அலங்காரம் பண்ணி நீங்க ஆராதனை எல்லாத்தையும் வந்து காமிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம் கண்டிப்பா வைக்கணும். தினமும் வைக்கணும், 9 நாட்களும் வைக்கணும். அடுத்த முறையில பாத்தீங்கன்னா எந்த மாதிரி முறையில கொலு அமைக்காம நம்ம வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா படம், துர்க்கை அம்மனுடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்தை நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா அம்பிகையினுடைய படம் இருக்கு, சிலை இருக்கு அப்படின்னா நீங்க அதை வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு அகல் தீபம் விளக்கு ஏற்றி வச்சு வழிபடுங்க. இல்லைன்னா காமாட்சி அம்மன் தீபம் பாத்தீங்கன்னா முன்னாடி ஏற்றி வச்சுட்டு ரெண்டு பக்கம் குத்து விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வச்சு நீங்க வழிபாடு மேற்கொள்ளலாம். கொலு எப்படி 9 நாட்கள் நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி தான் கலசம் வைத்தும் வழிபடணும். இந்த மாதிரி படம் வைத்தும் வழிபடணும். படத்துக்கும் பாத்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் மாற்றி வைக்கணும். அதே மாதிரி நெய்வேத்தியமும் சரியான முறையில வைக்கணும். ஆராத்தி எல்லாமே வந்து சரியான முறையில காட்டுறது ரொம்ப அவசியம். இந்த கலசம் வைத்து வழிபடும் முறையோ சரி, இல்ல படம் வச்சு வழிபடுற முறையோ சரி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம எப்படி கொலுப்படி அமைச்சு 9 நாட்கள் வழிபடுறோமோ அதுக்கு நிகரான பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால இது எல்லாத்தையும் வந்து சரியான முறையில பயன்படுத்தலாம். இந்த 3 முறைகளும் பாத்தீங்கன்னா நம்ம கலசம் வைத்து வழிபடலாம், படம் வச்சு வழிபடலாம், அகண்ட தீபம் ஏற்றி வச்சு அம்பிகையை எழுந்தருள செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வழிபடலாம். இந்த 3 முறையும் பாத்தீங்கன்னா நம்ம கொலு வைத்து வழிபடாதவங்க கண்டிப்பா வந்து மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள். கொலு வைத்து வழிபடுறவங்க பாத்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள், அதுக்கப்புறம் குழந்தைகள், இவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு அழைச்சு கொலுவெல்லாம் காண்பிச்சு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தாம்பூலம் கொடுக்கறது வழக்கம். ஆனா கொலு வைக்காதவர்கள், அகண்ட தீபம் ஏற்றி வச்சு வழிபடுறவங்க, கலசம் வச்சு வழிபடுறவங்க, படம் வச்சு வழிபடுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு தோன்றும். அப்படி வழிபட்டாலுமே நம்ம சுமங்கலி பெண்களை அழைச்சு நம்ம தாம்பூலம் கொடுக்க வேண்டியது அவசியம். தாம்பூலம் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரி முறையில கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம்பூலத்துல மிக முக்கியமா இருக்கக்கூடிய பொருட்கள் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பிளவுஸ் பீட் வந்து வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாலி கயிறு, மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் வளையல், இது மாதிரியான பொருட்கள் வந்து கண்டிப்பா இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வந்து அதுல வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதையும் தாண்டி உங்களால எக்ஸ்ட்ரா என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா பொட்டு, கண்மை, கண்ணாடி, அதுக்கப்புறம் நீங்க கொடுக்க வேண்டியது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப மாதிரி எத்தனை பொருட்கள் வேணாலும் சேர்த்து கொடுக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு அதிகமாகவும் மற்றவங்களுக்கு கம்மியா இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. நீங்க எல்லாருக்கும் கொடுக்கறத ஒரே மாதிரி கொடுக்குற மாதிரி பாத்துக்கோங்க.
நீங்க எப்படி சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி கல்யாணம் ஆகாத ஒரு கன்னி பெண்ணுக்கும் அதுக்கப்புறம் குழந்தைக்கும் பாத்தீங்கன்னா தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கன்னியா பூஜை செஞ்ச பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு நீங்க கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு எப்படி அணிவிக்கிற மாதிரி வளையல், அவங்கள வந்து உடுத்துற ஏதாவது ஒரு உடை வந்து வச்சு கொடுக்கலாம், வளையல் வச்சு கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கறது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னியா பூஜை செஞ்ச பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நவராத்திரி பூஜையில நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா பாலாம்பிகையினுடைய அருள் வந்து நமக்கு பூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுது. இந்த மாதிரி செய்யக்கூடிய பூஜை பாத்தீங்கன்னா நம்ம சிவனுக்கும் அதுக்கப்புறம் இந்த அம்பிகைக்கும் சேர்ந்துதான் நம்ம பூஜை செய்ய போறோம். அதனால அதிகாலை நேரத்துல நம்ம வழிபடும் பொழுது சிவனை வழிபடுறதும், நம்ம மாலை நேரத்துல வழிபடுறது பாத்தீங்கன்னா அம்பிகைகளை நினைச்சு வழிபடுறது மாதிரி நம்ம வழிபடணும். காலை மாலை இரண்டு வேளையிலும் பாத்தீங்கன்னா நெய்வேத்தியம், ஒரு சிறு நெய்வேத்தியமாவது வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காலையிலையும் ஆரத்தி காட்டணும், மாலை நேரத்திலையும் ஆரத்தி காட்டணும். இந்த மாதிரி நம்ம வழிபடும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய திருதி நேரம் எல்லாத்தையும் கவனத்துல வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம வழிபடும் போது சொல்லக்கூடிய ஸ்லோகம் பாத்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம், லட்சுமி சகஸ்ரநாமம், இந்த மாதிரி பாடல்களை வந்து நம்ம சொல்லி நம்ம பூஜைகளை வந்து மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் 108 போற்றி மந்திரங்கள் வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் அஷ்டோத்திரம், காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து சொல்லி வழிபாடு செய்யலாம். அம்பிகை வழிபாடு செய்யறதுனால அபிராமி அந்தாதி படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த பதிகத்தை வந்து படிக்கிறது அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம கொலு வழிபாடு செய்ய முடியாதவர்கள் எந்தெந்த முறையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயில நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். படம் வச்சு வழிபாடு செய்யுங்க. அகண்ட தீபம் ஏற்றி வச்சு அம்பிகையை வந்து வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலசம் தயார் பண்ணி அதுவும் இரண்டு முறையில கலசம் தயார் பண்ணி வழிபாடு பண்ணுங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுல கடைபிடிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. நம்ம அது வந்து முக்கியமா வந்து பூக்கள் எல்லாம் வந்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் கரெக்டா வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். அதுக்கப்புறம் சரியான முறையில வந்து பூஜைகள் வந்து செய்யணும். நம்ம இந்த பூஜை முறைகள் எல்லாம் விரதம் இருந்து நம்ம பண்றதுனால நம்மளுக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அந்த பலன்கள் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலம், இது எல்லாத்தின் மூலம் நம்மளுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நவராத்திரிக்கு உங்களை யாரெல்லாம் அழைக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் சென்று இந்த கொலுவை வந்து பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம போய் நவராத்திரி கொலுல நம்ம கலந்துக்கிறது பாத்தீங்கன்னா கொலு வழிபாட்டுல வந்து நம்ம அடுக்கி வச்சிருக்க அந்த கொலு படிகளை நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட விஷுவலா பாக்குறது நம்மளுக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கவும் முடியும். இந்த மாதிரி கொலு வழிபாட்டு நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க குட்டீஸ் எல்லாம் வந்து கூட்டிட்டு போங்க. அவங்களுக்கும் கண்டிப்பா ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும். அவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா நீங்க இதிகாச கதைகள், புராணங்கள் இது எதுவும் புரியலைன்னா கூட நீங்க இமேஜா விஷுவலா காமிக்கும் பொழுது அவங்களுக்கு தெளிவா புரியும். இந்த மாதிரி நவராத்திரி கொலு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்மீக ரீதியாவும் சரி சயின்டிபிக்காவும் சரி நிறைய நல்ல விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கும்.
இந்த நவராத்திரியில கொலுப்படி அமைச்சு கொலுப்படியில என்னென்ன முறையில பாத்தீங்கன்னா நம்ம விதிமுறைகளை எல்லாம் கடைபிடிச்சு நம்ம கொலுப்படி அமைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. கொலு வைக்க முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொன்ன வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி இந்த மூன்று முறைகள்லையும் உங்களுக்கு எந்த முறை பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான முறையா இருக்கும் அந்த முறையை பின்பற்றி நீங்க பூஜை முறைகளை மேற்கொண்டு நீங்க சரியான முறையில வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே பலன் பாத்தீங்கன்னா
இந்த நவராத்திரி நாள்ல எப்படி ஒரு கெட்ட சக்தி அழிக்கப்பட்டு இந்த உலகம் ஒரு புண்ணிய பூமியா மாறுச்சோ அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்க எல்லா நெகட்டிவிட்டியும் நீங்கி நம்மளை சுற்றி எல்லாமே ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பா இந்த பதிவு மூலமா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. கொலு வழிபாடு செய்யறவங்களுக்கும் கொலு வழிபாடு செய்யாதவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.